அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படத்திற்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி அருள் முருகன் அவ அவர்கள் இன்று ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளனர். இந்த தீர்ப்பானது யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு ட்விஸ்டாக அமைந்துவிட்டது. அதாவது விஜய்க்கு சோதனை மேல் சோதனையானது தற்பொழுது ஏற்பட்டு வருகிறது. முதலில் விசில் சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற பிரச்சனையானது போய்க்கொண்டிருந்த நிலையில் அவருக்கு விசில் சின்னம் கிடைத்துவிட்டது. அந்த சந்தோஷத்தை கூட நீண்ட நாட்கள் அனுபவிக்க முடியாத நிலையானது தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பால் ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகன் படமானது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரவேண்டிய நிலையில் அந்த படத்தை மறுதணிக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று சென்சார் வாரியம் ஐந்தாம் தேதி தன்னுடைய வெப்சைட்டில் பதிவு செய்தது. அதன் பிறகு இவர்கள் ஜனவரி ஆறு தான் தங்களுக்கு தெரிய வரும் என்று தயாரிப்பு குழுவினர் ஏழாம் தேதியே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தனர். அப்பொழுது தனி நீதிபதி ஆசா முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது சென்சார் போர்டில் ஒரு புகார் வந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்ட பொழுது அந்த புகாரை உடனடியாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தார். அந்த புகாரில் சென்சார் வாரிய உறுப்பினர் ஒருவரே ஆட்சேபனை தெரிவித்துள்ளார். இந்த படத்தில் பாதுகாப்பு பணி லட்சணைகள் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது என்றும் மத சார்பாக சர்ச்சைக்குரிய வசனங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு படக்குழுவினர் தெரிவித்தது என்னவென்றால், சென்சார் வாரியம் ஏற்கனவே எங்களுக்கு தரப்பட்ட கடிதத்தில் நீங்கள் இந்தந்த காட்சிகளை மாற்றிவிட்டால் உங்களுக்கு யூஏ சான்றிதழ் தருவதாக தெரிவித்திருந்தது. அதன்படி காட்சிகளை மாற்றிவிட்டதால் யூஏ சான்றிதழ் தர வேண்டும் என்று அவர்கள் மனுவில் தெரிவித்திருந்தனர். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆசா அவர்கள் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி என்று தணிக்கை வாரியம் முதலில் யூஏ சான்றிதழ் தருவதாக தெரிவித்துவிட்டு தனது எண்ணத்தை பின்னால் மாற்றிக்கொண்டதால் அதை ஏற்க முடியாது என்றும் மறுதணிக்கைக்கு செல்லும் உத்தரவை ரத்து செய்து உடனடியாக ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதை எதிர்த்து அன்றே அந்த ஒரு அரை மணி நேரத்திலேயே சென்சார் வாரியமானது மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு செய்த பொழுது அப்பொழுது இந்த படம் ரிலீஸ் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து படக்குழுவினர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த பொழுது ஜனவரி மாதம் இருபதாம் தேதியே சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரித்து முடிந்த வரையில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் ஜனவரி இருபதாம் தேதியன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி அருள் முருகன் ஆகியோர் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுது இரு தரப்பு வாதங்களை கேட்டபொழுது சென்சார் வாரியம் தெரிவித்த கருத்துக்கள் மீண்டும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இந்த படத்தை பார்த்த தணிக்கை உறுப்பினர் ஒருவர் ஆட்சேபனை சொன்ன பொழுது அதை சென்சார் வாரியம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டது பற்றி விவரமாக இந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது, ஜனநாயகன் படம் மத மோதலை தூண்டுகிறதா என்ற கேள்வியானது இதில் நீதிபதிகள் எழுப்பியுள்ளனர். அதாவது, ஜனநாயகன் படத்தில் எதிராக தீவிரமான புகார் உள்ளன. ஒரு திரைப்படத்திற்கு எந்த மாதிரியான சான்று வழங்குவது என்பது தணிக்கையரின் தணிக்கை வாரியத்தின் முடிவாகும். வெளிநாட்டு சக்திகள் இந்தியாவில் மதவாத மோதலை தூண்டுவதாக சில வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அதேபோல் மத அடையாளங்களை அவதூறு செய்வதை ஏற்க முடியாது என்று இந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது, இந்த படத்தில் இதுவரை வந்த செய்திகள் என்னவென்றால், ஓம் என்ற வார்த்தை தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் ஓ எம் என்று அவை அந்த சக்தியை குறிப்பிடப்பட்டுள்ளது. வசனங்களும் ஒரு மத மோதலை உருவாக்கின்ற வகையில் இருக்கிறது என்று தற்போது செய்திகள் வந்துள்ளன. எனவே இந்த தனிநபர் புகாரில் சொன்னது என்னவென்றால், படம் சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் என்ற ஒளிப்பதிவு சட்ட விதிகளை மீறியுள்ளது. இந்த படத்தை ஆய்வு செய்த போது எனது ஆட்சேபணம் கருத்தில் கொள்ளப்படவில்லை. எனவே இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாக இந்த விவகாரத்தை தலையிட்டு மறு தணிக்கை செய்து விதிமீறல்களை சரி செய்ய வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன். இந்த படத்தில் என்ன காட்சி இடம்பெற்றிருக்கிறது புகாரில் எழுத்துப்பூர்வமாக தரப்பட்டுள்ளது. அதில் இந்த படத்தில் இராணுவம் தொடர்பான காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன, இராணுவ லட்சணைகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இந்த படம் பார்த்த சென்சார் குழுவில் இராணுவத்தைச் சேர்ந்த அதிகாரியோ அல்லது நிபுணரோ இடம்பெறவில்லை. அவர் இடம்பெற்றிருந்தால் இராணுவ காட்சிகள் காட்டப்பட்டுள்ளது சரியா இல்லை ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்பதை அவர் தெரிவித்திருப்பார். அதேபோல மத சின்னங்களை குறித்து அந்நிய சக்திகள் சில மத பிரச்சனை தூண்டுவதாகவும் இதிலே இருக்கிறது. எனவே தன்னுடைய ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்.
இதை சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டு இரு அமர்வு நீதிபதிகள் இதை சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே சுட்டிக்காட்டி இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பில் இன்று அவை விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் என்ன செய்வது என்ற தீர்ப்பானது யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு புதிய ஒரு ட்விஸ்டானது வைக்கப்பட்டுள்ளது. என்னவென்றால், ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆசா அவர்களே மீண்டும் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். சென்சார் வாரியத்திற்கு உரிய கால அவகாசம் தர வேண்டும். மறு தணிக்கைக்கு செல்லலாமா வேண்டாமா என்பதை தனி நீதிபதி ஆசாவே முடிவு செய்யலாம் என்று இந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் படக்குழுவினருக்கும் மறு தணிக்கைக்கு செல்வதற்குரிய ஆட்சேபனையும் நீங்கள் மனுவில் தெரிவிக்கலாம் என்று அவர்களுக்கும் அனுமதி அளித்துள்ளது. இப்பொழுது பேக் டு the pavilion என்று என்பது போல வந்து மீண்டும் தனி நீதிபதி முன்னிலையிலேயே விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் என்னாகும் என்றால், சென்சார் வாரியத்திற்கு குறைந்தபட்சம் அவகாசம் தர வேண்டும். அந்த அவகாசம் என்பது சாதாரணமாக பதினைஞ்சு நாட்கள் ஆகிறது. பதினைஞ்சு நாட்கள் தரப்பட வேண்டும். பதினைஞ்சு நாட்கள் தரும் நிலையில் இந்த படமானது பிப்ரவரி மாதத்திற்கு சென்று விடுகிறது. அதன் பிறகு அந்த ஆட்சேபனைகளை வாங்கி இவர் விசாரணை நடத்தி அதன் பிறகு அவர் தீர்ப்பு வழங்க வேண்டும். அந்த தீர்ப்பில் மறுத்தணிக்கைக்கு செல்லலாமா வேண்டாமா என்பது குறித்தும், சான்றிதழ் வழங்கலாமா வேண்டாமா என்பது குறித்தும் தனி நீதிபதி உத்தரவு பிறப்பிப்பார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தனி பட தயாரிப்பு நிறுவனமும் சென்சார் வாரியம் சொன்ன ஆட்சேபனைகளை மீண்டும் அவர்கள் ஆய்வு செய்து அவை நீக்கப்பட வேண்டும். நீக்கப்பட்டு சென்சார் வாரியத்தில் தர வேண்டும். அதிலிருந்து சென்சார் வாரியம் எத்தனை நாட்கள் அவகாசம் எடுத்துக்கொள்ள என்று கூட தனி நீதிபதி கேட்கலாம். அதற்கு சென்சார் வாரியம் இத்தனை நாட்கள் ஆகும் என்று சொன்னால் அதை உத்தரவில் குறிப்பிட்டு நீதிபதி உத்தரவிடலாம். இது ஒரு வாய்ப்பானது படக்குழுவினருக்கு இருக்கிறது. பொதுவாகவே பதினஞ்சு நாட்கள் இருபத்தோரு நாட்கள் என்று அவகாசமானது நீதிமன்றத்தால் தரப்படுகிறது. தற்பொழுது தனி நீதிபதி எத்தனை நாள் அவகாசம் தருவார் என்ற கேள்வியானது முக்கியத்துவம் பெறுகிறது. அதேபோல் தணிக்கை வாரியமும் எத்தனை நாட்கள் அவகாசம் கேட்கும் என்ற கேள்வி முக்கியத்துவம் பெறுகிறது. அப்படி நாட்கள் தள்ளி போக ஜனநாயக படம் வெளிவருவதற்கும் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்தால் தேர்தல் நடைமுறை விதிகள் அமுலுக்கு வந்துவிடும். அப்படி அமுலுக்கு வருகின்ற பொழுது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் இந்த படம் வெளியிடக்கூடாது என்று ஒரு எதிராக உள்ள அரசியல் கட்சிகள் இதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அப்பொழுது முழு அதிகாரமும் தேர்தல் ஆணையத்திடம் சென்றுவிடும். ஒரு நடிகர் என்ற முறையில் படத்தை வெளியிடலாமா அல்லது ஒரு அரசியல் கட்சியில் பிரச்சாரம் செய்து வருகிறார், இனி வெளியிடக்கூடாது என்று அடுத்த சிக்கல் தேர்தல் ஆணையத்திற்கு முடிவு செய்கின்ற வகையில் ஜனநாயகனுக்கு உருவாகியிருக்கிறது. எனவே ஜனநாயகன் பட சிக்கலானது இன்னும் நீண்டு கொண்டே செல்கிறது. இதற்கான முதல் விடிவு காலம் தனி நீதிபதி கையில் இருக்கிறது. அதன் பிறகு இரு தரப்பில் யாராவது ஒருவர் தீர்ப்பில் திருப்தி இல்லை என்றால் உச்ச நீதிமன்றம் செல்லலாம், அங்கும் காலதாமதமாகலாம். எனவே இதற்கான விடை என்பது நீண்டு கொண்டே செல்கிறது. ஜனநாயகன் படத்தை பொறுத்தவரையில் தவெக தலைவருக்கு இந்த தீர்ப்பானது எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வைக்கப்பட்ட தீர்ப்பு. விஜய் அவர்களுக்கு ஜனநாயகன் படத்தின் மூலம் சோதனை மேல் சோதனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு விடிகாலம் என்ன என்பதை நீதிமன்றமும் தணிக்கை வாரியம் மட்டுமே முடிவு செய்யும் நிலைமை ஏற்பட்டுள்ளது.